ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன்னிடத்தில் நான் ஒரு விஷயத்தை பற்றி பேச வேண்டும். மிகவும் அவசியமான விஷயம் என் பிள்ளையே, மிகவும் அவசரமான விஷயம் என் தங்கமே. நீ நினைத்து விட்டாய், உன்னை மறந்துவிட்டு நான் என்னவோ வேலை செய்து கொண்டிருக்கிறேன், உன் நினைவு எனக்கு இல்லாமல் போய்விட்டது என்று நினைக்கிறாய். அப்படி இல்லை என் தங்கமே. என்னிடத்தில் யாராவது ஒருவர் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு என்னை காப்பாற்று தாயே என்று கூப்பிட்டால் போதும், அவர்களை நான் நினைவிலிருந்து நகர்த்தி விட மாட்டேன். அப்படித்தான் என் நினைவில் நீ ஊறி போயிருக்கிறாய் தங்கமே. உன்னை விட்டு என்றும் நான் விலக மாட்டேன் பிள்ளையே. நீயே என்னை விலகிச் சென்றாலும் நீ என்னிடத்தில் கேட்டதை செய்யாமல் நான் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். ஏனென்றால் நான் உன் தாய் என் தங்கமே. என் பிள்ளைக்கு எப்படி எது தெரியும், எதை எப்படி செய்வாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய உண்மையான அன்பும் உன்னுடைய உண்மையான மனதும் சுத்தமான எண்ணமும் தான் என்னை உன்னிடத்தில் இழுத்து இழுத்து வந்து கொண்டிருக்கிறது என் அன்பு பிள்ளையே. இந்த எண்ணத்தை மட்டும் நீ சுத்தமாக வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் நீ சொன்னபடி உன்னை விட்டு நானும் போயிருப்பேன். ஆனால் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என் தங்கமே? யார் உனக்கு கெடுதல் நினைத்தாலும் அவர்களுக்கு கூட கெடுதல் நினைக்காத உன்னை விட்டு எப்படி நான் செல்வேன் என் தங்கமே? என் மனம் கலங்குகிறது, ஆனால் என்னை நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். தெய்வம் வேடிக்கை பார்க்கிறது என்று என்னையே நீ சொல்கிறாய். பரவாயில்லை என் செல்லமே, என் பிள்ளைதானே. ஒரு கட்டத்தில் நான் உனக்காக போராடி வென்று கொடுத்து விட்டேன் என்று தெரியும் போது என்னை நீ முழுமையாக நம்புவாயல்லவா? தாயே என்று என்னை பார்க்க ஓடோடி வருவாயல்லவா? அதற்காகத்தான், அந்த நேரத்திற்காகத்தான் உன் தாய் காத்திருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள். அன்பு பிள்ளையே, இன்று நான் சொல்ல வந்த காரியம் என்ன தெரியுமா? உன் காலில் இருக்கும் செருப்புதான் உனக்கு இத்தனை வினைகளையும் சேர்த்து வைத்துக் கொடுத்து உன்னை பாடாய் படுத்தி வருகிறது என் தங்கமே. புரியவில்லையா செல்வமே? நீ சென்ற இடம், நீ போன இடம், எங்கு போனாய், எதற்காக போனாய் என்று கூட தெரியாமல் உன்னுடைய எண்ணம் உன்னை அழைத்து சென்றது என் பிள்ளையே. கண்களை கட்டி கொண்டது போல் எங்கு போகிறோம் என்று கூட தெரியாமல், யாரை பார்க்கிறோம் என்று தெரியாமல் கூட, யார் வீட்டுக்கு செல்கிறோம் என்று கூட தெரியாமல் உன் எண்ணத்தை கட்டி போட்டு உன் கண்களை மூடிவிட்டு அங்கு சென்று உன் வினைகளை உனக்கு வாங்கி கொடுத்தது உன் காலில் இருக்கும் செருப்புதான் என் தங்கமே.
உன் உள்ளங்காலில் இருந்து உன் உச்சந்தலை வரை ஏறியிருக்கும் இந்த செய்வினையை அழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். இன்று முதல் எதற்காக, எப்படி, ஏன் என்ற கேள்விகள் உன் மனதில் அலைந்து கொண்டிருக்கிறதல்லவா? அதற்கான மொத்த பதிலையும் நான் எடுத்து வந்திருக்கிறேன் இன்று. அன்பு குழந்தையே, உன் பாதத்தில் இருந்து உன் உச்சந்தலை வரை ஏறி இருக்கும் இந்த செய்வினையை முழுமையாக அழிக்க வேண்டும் என் தங்கமே. அதற்காகத்தான் இந்த தாய் ஒரு வழியை எடுத்து வந்திருக்கிறேன் பிள்ளையே. உனக்காக பூஜையில் வைத்த தங்கமே தீர்த்தத்தை நான் தயார் செய்திருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. யாரின் குரலின் மூலம் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேனோ அந்த பிள்ளையின் மூலம் உன் செய்வினையை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு முடிவெடுத்து இன்று உன்னை தேடி வந்து விட்டேன் என் தங்கமே. நான் கொடுக்கும் இந்த தீர்த்தத்தை வாங்கி நான் சொன்னபடி நீ செய்தால் அன்பு பிள்ளையே, முழுமையான செய்வினையை நீ இழந்து நிற்பாய். இழந்த உன் வாழ்க்கையை பெற்று நிற்பாய். அழிந்து விடுவாய் என்று நினைத்தவர்களுக்கு முன்னால் வாழப்போகிறாய். வீழ்ந்து விட்டாய் என்று நினைத்தவர்களுக்கு முன்னால் எழுந்து நிற்கப் போகிறாய். தங்கமே, இந்த ஒரு தருணத்தை இழந்து விடாதே. நல்லதொரு வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது. உன்னுடைய சந்தேக எண்ணத்தால் இதை தள்ளிவிட்டு போகாதே என் தங்கமே. அதுபோலத்தான் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த சாம்பிராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் இதனோடு வாங்கி உன் வீட்டில் இருக்கும் செய்வினையையும் உனக்குள் இருக்கும் செய்வினையையும் அழித்து விடு என்று கூறுகிறேன். இந்த தாயின் வாக்கை நம்பி உடனடியாக முடிவெடுத்து என்னை அழைத்து விடு என் தங்கமே. காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.